உடம்பு வந்து ஒரு உஜார் இல்லாமல் இருக்குது. பெனடோலை போடுவோம். அதனால் இந்த டேப்லெட்டை போட்டு கொஞ்சம் சாய்வோம். ஸ்கூலு 12 மணிக்கு தான் போகணும். மணி இப்போ 9 தான் ஆகுது. ஹாய் நண்பா, சாப்பிட்டு 2 டேப்லெட்டை போட்டு படுத்து தூங்கினேன். கொஞ்சம் அப்படி தான் இருக்குது, உடம்புல ஒரு மாதிரியாக இருக்குது. ஐயோ பிள்ளைய ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு வரேன், பிள்ளைக்கு எதுவும் இதாயிரும், நீ கட்டாயம் மாஸ்க் போட்டுக்க அப்படின்னு சொல்லி ஒரு 2-3 மாஸ்க்கை கையில் கொடுத்துட்டாங்க. சாணி நாத்தம் 3 நாளாக தொடர்ந்து அடிக்குது. ஆ நண்பா, அஸ்ஸலாமு அலைக்கும். தொண்டையெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குல்ல, தொண்டை கட்டி இருக்கு நண்பா. நான் நேற்று சொன்னேன்ல, உடம்பே சரியில்லை, ஒரு மாதிரியாக இருக்குன்னு. நீ ராத்திரி ஃபுல்லாக ஒரே தூக்கமே இல்லை, நான் சேவிங் கூட பண்ணலை இன்னும். ஹாய் நண்பா, அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? நான் நல்லா இருக்கிறேன், நீங்களாம் நல்லா இருக்கேன்னா அல்லாட்ட நான் வேண்டிக்கிறேன். ஓகே நண்பா, இன்றைக்கி வந்து என்னென்ன செய்கிறேன், என்னென்ன பண்ணுறேன், என்னென்ன அப்டேட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இன்ஷால்லா அப்படியே இருங்க. இன்ஷால்லா ஸ்கூலுக்கு கிளம்புறேன். ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டு வந்ததுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு அடுத்து இன்றைக்கி எங்கெங்கோ மையத்து வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. அசா வீட்டுக்கு போகணும்னு சொன்னாங்க. அது எங்கேன்னு தெரில, அதை அப்டேட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ராத்திரி பாஸோட ரிலேட்டிவ் வீட்டில் ஃபங்க்ஷன் பார்ட்டி என்னன்னு சொன்னாங்க, அதுவும் இருக்குது. இன்றைக்கி நிறைய வேலை இருக்குது, அப்டேட் பண்ணுறேன். கூடவே அப்படியே சேட்டை கூட அப்படியே ட்ராவல் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க please. Thank you so much support for me. Good morning, have nice day. ஸ்கூலை முடிச்சுட்டு வந்து காக்கா சிக்கன் கறி வச்சுருந்தார். நேற்று உள்ள சிக்கன் கறி அது எனக்காக எடுத்து வச்சுருந்தாரு. அதை ஈரான் குப்புசோடு சேர்த்து அதை கொஞ்சம் சாப்பிட்டேன். ஏன்னு கேட்டாக்க மாத்திரை சாப்பிட்றதுனால கட்டாயம் சாப்பிடணும். வெறும் வயித்துல மாத்திரை போட்டோம்னாக்கா பின்ன அது வேறு ஏதாவது கொண்டாந்து எஃபெக்டை கொண்டாந்து விட்டுரும். அதனால் அந்த ஈரானி குப்புசை திங்க முடியாமல் உள்ளே தள்ள முடியாமல் வச்சு தள்ளுனேன். ஏதோ பசிக்கு இல்லை அந்த மாத்திரை போடுறதுங்கிறதுக்காக.
நம்ம ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து சாப்பிட்டோம், பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோம். இருந்தாலும் உடம்பு வந்து ஒரு உஜார் இல்லாமல் இருக்குது. எஸ், பெனடோலை போடுவோம். அதனால் இங்கே உள்ள ஹாஸ்பிட்டலில் கொடுப்பாங்க இந்த பெனாட்ராக்ஸ்ன்னு சொல்லிட்டு, இது போடுவோம், ரெண்டை போடுவோம். நேற்று ராத்திரி ரெண்டை போட்டேன். அதுக்கப்புறம் இந்த விக்ஸு இதெல்லாம் தொண்டையில் தேய்ச்சிட்டு படுத்து தூங்கினேன். இருந்தாலும் மற்றவங்க ரூமில் மற்றவங்க இருக்கிறதுனால அவங்களுக்கு ஏசி வேணும். நமக்கு ஏசி ஆஃப் பண்ண நினச்சோம்னாக்கா அவங்களுக்கு தேவைப்படும். நம்மளுக்காண்டி அவங்க எப்படி ஆஃப் பண்ணுவாங்க? அதனால் என்னால் ஒன்றும் சொல்ல முடியல. காலைல 6 மணி வரையும் ஏசியை போட்டு டக்கடா கடா கடா கடான்னு அது பழைய ஏசி அடிக்குது காற்று. எனக்கு டைரெக்டாக எனக்கு தான் அடிக்குது, அப்படி இருக்குது. அதனால் இந்த டேப்லெட்டை போட்டு கொஞ்சம் சாய்வோம். ஸ்கூலு 12 மணிக்கு தான் போகணும். மணி இப்போ 9 தான் ஆகுது. சாப்பிட்டாச்சு. ஒரு காஃபி ஒன்று போட்டு எடுத்துகிட்டு வந்தேன். காஃபியை குடிச்சிட்டு கொஞ்சம் லைட்டாக சாஞ்சி எந்திரிப்போம். ஓகே நண்பா, இன்ஷால்லா ஆஃப்டர்நூன் உங்களை மீட் பண்ணுறேன். இன்றைக்கி நிறைய வேலைகள் இருக்குது, முடியாதுன்னு சொல்ல முடியாது. வீட்டில் டிரைவர் இல்லாதங்கிறதுனால நாம தான் செய்யணும். மேடம் எக்ஸ்கியூஸ் பண்ணி கேட்பாங்க.
முடியுமான்னு தான் கேட்பாங்க. உன்னால் முடியுமா அப்படிம்பாங்க. நம்மளால் ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு தெரியும் வண்டி ஓட்டுறது அளவுக்கு நமக்கு வந்து ஒரு உஜார் இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து ஓகே மேம் I can அப்படின்னு சொல்லிடுறது. மற்றபடி முடியாது I can't அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் ஓட்டத்தான் வேணும். என்ன பண்ணுறது, அன்புக்கு அடிமையாயிட்டோமே. அவங்க ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறப்ப நம்மளால் முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் நம்ம உடம்பு சூழ்நிலையும் பார்த்துக்கணும். வண்டி ஓட்டுற அளவுக்கு நமக்கு தெம்பு இருக்குது. இன்ஷா அல்லா, இன்ஷா அல்லா I can. Okay நண்பா, ஆஃப்டர்நூன் பார்க்குறேன். ஹாய் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? காலைல ஸ்கூலில் முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு 2 டேப்லெட்டை போட்டு படுத்து தூங்கினேன். படுத்து தூங்கினா உடம்பு அப்படி தான் இருக்குது, ரெஸ்ட் எடுக்கணும். இப்போ ஸ்கூல் டியூட்டிக்கு வேறு போகணும். மேடம் கேட்டாங்க எப்படி இருக்குது, பாஸ் கேட்டாப்புல எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டாப்புல. நான் சொன்னேன் கொஞ்சம் அப்படி தான் இருக்குது, உடம்புல ஒரு மாதிரியாக இருக்கு. ஐயோ பிள்ளைய ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு வரேன், பிள்ளைக்கு எதுவும் இதாயிரும், நீ கட்டாயம் மாஸ்க் போட்டுக்க அப்படின்னு சொல்லி ஒரு 2-3 மாஸ்க்கை கையில் கொடுத்துட்டாங்க. நான் ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்க் போட்டிருக்கேன். இன்னும் ஸ்கூலுக்கு பிள்ளைய எடுக்கலை, ஸ்கூலுக்கு போடுற கிட்டத்தில் போய் போட்டுக்கிடுவோம். அந்த புள்ளை வர்றதுக்கிட்ட அவ்வளோதுக்கு பயம். என்ன பண்ணுறது, அவங்கவுங்களுக்கு தானே தெரியும் அதோட இதை பற்றி. ஓகே நண்பா, மாஸ்க் போட்டு ஓட்டுவோம். அவங்க பயத்தை நமக்கு உண்டு பண்ண வேணாம் அவங்களுக்கு. நான் இன்ஷால்லா அடுத்த ஈவினிங் என்ன இருக்குன்னு சொல்லி அப்டேட் பண்ணுறேன். நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து திருப்பி நான் லஞ்ச் சாப்பிட்டு கொஞ்சம் அப்படியே ரெஸ்ட் எடுக்கிறேன். இன்ஷால்லா துவா செய்யுங்க, சீக்கிரம் குணமாகணும்னு சொல்லிட்டு. கிளைமேட் சேஞ்சினால தான் அப்படி இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. ஓகே நண்பா, see you. நண்பா, குட் ஈவினிங். மணி 5:30 ஆச்சு. நம்ம மேம் சொன்னாங்க அசா வீட்டுக்கு போகணும் அப்படின்னு மத்தியானம் சொல்லியிருந்தாங்க காலையில். எனக்கு இந்த உடம்பு சரியில்லாத பார்த்துட்டு அவங்க சொன்னாங்க, இல்லை நீ இது நான் வேறு டிரைவரோட போய்க்கிறேன், ஆனால் ராத்திரி பார்ட்டி இருக்குது, அதுக்கு போகணும், அதுக்கு போகிறதுக்கு ஏற்பாடு பண்ண. ஏன்னா அந்த இடம் எனக்கு மட்டும் தான் தெரியும், வேறு யாருக்கும் டிரைவருக்கு தெரியாது. அது சபாசலம்ல ஒரு ஏரியாவில் இருக்குது. சபாசலம்ல அதான் சைடில் இருக்குது. நம்ம பாஸோட சிஸ்டர் வீட்டுக்கு போகணும். அதனால நான் ராத்திரி நீ போ, இப்போ அசா வீட்டுக்கு, அதாவது வந்து இந்த மையத்து வீட்டுக்கு நான் வந்து வேற ஒரு டிரைவர், ஃபேமிலி டிரைவர் வராப்புல, பிக்கப் பண்ணிட்டு போ அப்படின்னு சொன்னாப்புல. அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் நான் படுத்திருந்தேன். அவங்க மேம் அதோட இதை புரிஞ்சுக்கிட்டு சரி ஓகே நீ ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நம்ம வீட்டில் இதில் பாருங்கள், நான் சொல்லியிருந்தேன்ல அந்த புல் போடுறாங்கன்னு சொல்லியிருந்தேன்ல. இப்போ தொடர்ந்து அஞ்சாவது நாள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வண்டி வந்து இறங்குது, புல்லெல்லாம் புல் போட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இதான் புல்லெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது இன்னையோட முடியும்னு நினைக்கிறேன். லாஸ்ட்டு இதுவரையும் இருக்குது, இதுவரையும் கூட போடுவாங்கன்னு நினைக்கிறேன். 2 வருஷத்துக்கு முன்னாடி போட்டது இந்த புல், இடையில செத்து போச்சு. அடிக்கிற சூட்டுக்கு தண்ணியும் சரியாக கொடுக்கல, சரியான தண்ணி அடிக்கலை. இப்போ திருப்பி புதுசாக மண்ணெல்லாம் கிளறி விட்டு சாணியெல்லாம் போட்டு இப்போ திருப்பி போட்டுக்கிட்டு இருக்காங்க. வாங்க கொஞ்சம் கிட்ட போய் பார்ப்போம்.
இதான் தான் நண்பா ரோல் புல். இந்த ரோல் புல் வஃப்ராலேருந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. எல்லாம் வேலை இன்னைக்கு கூட முடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, இந்த இடம் எல்லா இடமும் போடுவாங்க. அங்கெல்லாம் போட்டாச்சு. வாங்க அந்த போட்ட இடத்த போய் பார்ப்போம். இந்த இடமெல்லாம் ஒன்றும் போடலை, பாக்கி எல்லா இடமும் போட்டாச்சு. பாருங்க, பச்சை பச்சேன்னு இருக்குது. எல்லாமே இங்கே வந்து ரெடிமேட் கொண்டு வந்து வேற இடத்துல போடுறது தான். அதே இது முளைக்காது. ஏன்னா இந்த இடம் அப்படி. மற்ற மற்ற இடங்கள்லேருந்து வாங்கிட்டு வந்து இந்த புல்லை வந்து இங்கே நாட்டிருக்காங்க. இது சரியான காஸ்ட்லியான புல். சில புல்லுகள் இருக்குது, ஆஸ்திரேலியா புல்லுன்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து இங்கே வஃப்ராங்கிற ஏரியாவில் இந்த புல்லெல்லாம் ஃபார்ம் பண்ணுறாங்க, அதாவது விளைவிக்கிறாங்க. விளைவிச்சு அந்த பாருங்கள் ரோல் ரோல் கொண்டு இறக்கடாப்புல பாருங்கள், ரோல் ரோலாக கொண்டாங்க. ஒரு ரோலுக்கு இவ்வளோ இருந்து அடி சென்டிமீட்டர் கணக்கில் விற்கிறாங்க. இந்த இங்கிட்டு போட்டாச்சு. இனிமேல் அடுத்த மாதம் பூ வாங்கிட்டு வருவாங்க. பூச்செடியெல்லாம் வாங்கிட்டு வந்து நாட்டுவாங்க. தண்ணி கனெக்ஷன்லாம் கொடுத்துட்டாப்புலன்னு நினைக்கிறேன். பாருங்க, அடுத்து இந்த பக்கத்து இருக்குது பாருங்க. இங்கிட்டலாம் தண்ணி கனெக்ஷன் கொடுத்துட்டாப்புல. நம்ம வஃப்ராலேருந்து வந்த நண்பர்கள் இங்கே பாருங்க, தண்ணி கனெக்ஷன் கொடுத்துருக்கா. 1, அந்த 2, 3 இப்படியே அந்த இடம் வரையும் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா நண்பா? இது வந்து எந்த இடம்னு சொன்னாக்கா அதான் சபாசாலம். அதான்ங்கிற சபாசாலுக்கு அடுத்தாப்புல அதான்ங்கிற ஒரு ஏரியா. இது நம்ம பாஸோடைய சிஸ்டர் ஹோம். இது நம்ம மேடத்தோட சிஸ்டர், நம்ம பாஸோடைய சிஸ்டர் ஹோம் தான் இது. இன்னைக்கு புதன்கிழமை இங்கே பார்ட்டி நடக்குது, எல்லாரும் வந்திருக்கிறாங்க. நம்ம பாஸோட பிரதர்கள்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அவங்கள பார்க்குற சான்ஸ் கிடச்சிச்சு, எல்லாரும் வந்திருக்கிறாங்க. இது எத்தனை மணிக்கு முடியும்னு தெரியல நண்பா. எப்படியும் ஒரு 10 மணியாகவும் நினைக்கிறேன். மாம் சொன்னாங்க போகிறேன்டா போ, இல்லைடா வீட்டில் இங்கே இருக்கிறேன்டா இரு, உனக்கு டயர்டாக இருக்குண்டாக்கா போ, வீட்டுக்கு போயிட்டு 10 மணிக்கு வாண்டாங்க. 2 மணி நேரம் தானே, அப்படியே உட்காந்துட்டு அப்படியே இன்ஷா அல்லாஹ் அதுக்கப்புறம் வீட்டுக்கு போவோம். சாப்பாடு எதுவும் வருதான்னு பார்ப்போம். இல்லைன்னா வீட்டில் போய் தான் சாப்பிட முடியும். சாப்பிட முடியாது, பால் குடிக்கலாம், அவ்வளோதான். ஓகே நண்பா, நான் வீட்டுக்கு போயிட்டு நான் உங்களுக்கு போடுறேன். Good night. No good night, wait. அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பா. 8 மணிக்கு போனோம், இப்போ தான் வந்தோம். சாப்பிடலை. மணி வந்து 10:45, 10:47 தெரியுதா? 10:47. சாப்பிட சொன்னாங்க மேடம் வந்து டிரைவர் ரூமுக்கு போ அப்படின்ட்டாங்க. டிரைவர் ரூமு சாத்தி இருக்குது. மொத்தம் 2 டோர், வெளி டோர் சாத்தி இருக்குது. நம்ம எப்படி போகிறது உள்ளுக்குள்ளே? சாப்பாடு இருக்குன்னு போகிறதா இல்லை எப்படி? பொஃபே ஐட்டம் சம்மந்தப்பட்ட எல்லா டிரைவரும் உள்ளுக்குள்ளே போயிட்டு எங்கள் வீட்டில் வியாழக்கிழமை வீக்கெண்டில் நம்ம போய் சாப்பிடுவோமே. வெறும் இது ஒரு யார் சொல்ல மறந்துட்டேன். அதான் வெறும் மணிமேகலையாக நிற்பாங்களே, நான் காட்டுவேனே வீக்கெண்டில் எங்கள் வீட்டில், அந்த மாதிரி இருந்து போய் எடுத்து சாப்பிடணுன்னா சாப்பிட்லாம். இது டிரைவர் ரூமில் போய்ட்டு டிரைவர்கிட்ட கேளு சாப்பாடு எடுத்துகிட்டு வர சொல்லி அப்படின்னாக்கா நம்ம எப்படி சொல்ல முடியும்? அதனால் நான் போகலை, வண்டியிலே உட்காந்துட்டேன். 2.5 ஹவர் சாப்பாடு கிடைச்சாலும் சாப்பிட முடியாது, ஒரு மாதிரியாக இருக்குது வாயெல்லாம். அதனால் ரஸ்க்கு 2 ரஸ்க்கு பாக்கெட், ஒரு மில்க்கு போதும் இன்றைக்கி. இது சாப்பாடு ராத்திரிக்கு. காய்ச்சல் தான், டேஸ்ட்லாம் வாயெல்லாம் டேஸ்ட்லாம் இல்லை. அதனால் பாலை குடிச்சிட்டு இந்த ரஸ்கை சாப்பிட்டுட்டு இன்னைக்கு பொழுது ஓட்டுவோம் இன்ஷால்லா. 2 பெனடோலை போட்டு படுப்போம். விக்ஸ் இருக்குது, விக்ஸை தேய்ச்சிட்டு படுத்துட்டோம்னாக்கா இன்ஷால்லா சரியாகும். இன்ஷால்லா துவா செய்யுங்க ப்ளீஸ் நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ், சப்போர்ட் தாங்க இன்ஷால்லா. I will see tomorrow. நாளைக்கு நான் உங்களை பார்க்குறேன் அடுத்த எபிசோடில், அடுத்த Video நான் போடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் தாங்க. தபானாக இருக்குது, என்னால் பின்னா பேசுகிறேன்னு எனக்கே தெரியல, வாயெல்லாம் குழம்புது. இருந்தாலும் நான் Video போட்டுக்கிட்டு இருக்கேன். Thank you நண்பா. ஓகே, see you. நான் உங்கள் சேட்டை. Thank you, good night, sweet dreams.